உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம Ethachum Sei சேனலும் காமன்மன் முருகேசன் ஐயா அவர்களும் அவங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. ஏன்னா எல்லாரையும் அவங்க தான் அறிமுகம் பண்ணி வச்சாங்க. நம்ம முதற்கொண்டு அவங்க தான் அறிமுகம் பண்ணி வச்சாங்க. அதனால் அவங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. மிகவும் பரிச்சயமானவர். அவர்கிட்ட வந்து மிகவும் பரிச்சயமாகாமல் இருக்கும் ஒரு திட்டத்தை பற்றி நம்ம கேட்க போகிறோம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தமிழக அரசு வந்து தாயுமானவர் அப்படின்ற ஒரு திட்டத்தை வெளியிட்டாங்க. அந்த திட்டத்தில் நிறைய வகையான பிரிவுகள் இருக்குது.
ஆ நிறைய சப்திட்டங்கள் நிறைய இருக்கு.
அதான் இல்லை சப்ஜெக்டில் துணை திட்டங்கள் வந்து அதில் நிறைய இருக்குது.
ம்.
ஆனால் பொதுவாக வந்து தாயுமானவர்ன்ற பெயரை வச்சுருக்காங்க. அதில் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணும்னா இல்லம் தேடி மருத்துவம், அதுக்கப்புறம் நம்ம குழந்தைகளுக்கு, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை, இந்த மாதிரி நிறைய சிறப்பான செயல்கள் வந்து அந்த தாயுமானவர் திட்டத்தில் அடங்கியிருக்கு.
ஆமாமா.
அதே திட்டத்தில் கூடுதலாக ஒரு பயன் பார்த்தீங்கன்னா முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்கள், மூத்த குடிமக்கள் என்று சொல்லக்கூடிய முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நேரடியாக ரேஷன் கடையில் வந்து பொருள் வாங்க முடியாமல் இருக்கிறவங்க, இவங்க எப்படி இவங்க ஐடென்டிஃபை பண்ணுறாங்கன்னா, அந்த அட்டையில் குடும்பத் தலைவராக இருப்பவர்கள் ஒருவேளை மாற்றுத்திறனாளியாகவோ அல்லது மூத்த குடிமக்களாகவோ இருந்தால் அவர்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதி உடையவர்களாக கருதப்படுறாங்க. அப்படி என்ன பயன் அவங்களுக்கு கொடுக்க போறாங்கன்னா, தமிழக அரசாங்கம் கடந்த ஆகஸ்ட் 12ஆம் தேதி இந்த திட்டத்தை சென்னையில் தொடங்கி வச்சாங்க. தமிழக முதலமைச்சர் மூலமாக தொடங்கி வச்சாங்க. ரேஷன் கடையிலிருந்து வழங்கக்கூடிய அடிப்படை அரிசிகள், இரண்டு வகையான அரிசிகள், சர்க்கரைகள், எண்ணெய்கள், இந்த பொருட்களை வந்து நேரடியாக ரேஷன் கடையில் வந்து வாங்காமல் அவங்களோட இல்லத்துக்கே கொண்டு போய், அவங்கள அலைக்கழிக்காமல் நேரடியாக அவங்க இல்லத்திலே கொண்டு போய் ஒரு வாகனம் வச்சு அந்த வாகனத்துல வந்து நிறைய இடத்துல வந்து நடமாடும் ரேஷன் கடை இந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கோம்.
ஆமா. ஆமாமா.
அந்த மாதிரி இந்த தாயுமானவர் திட்டத்தில் இந்த மாதிரி இரண்டு வகையான மாற்றுத்திறனாளி மற்றும் முதியோர்களுக்கு நேரடியாக பொருட்களை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு வகையிலான ஒரு சிறப்பான திட்டத்தை அறிமுகம் செஞ்சாங்க. திட்டம் சிறப்பான திட்டம், அதே போல் அதன் செயல்பாடும் சிறப்பானதாக இருக்கிறதா அப்படின்ற ஒரு விவாதம் தான் நம்ம இன்னைக்கு மேற்கொள்ள போகிறோம். சொல்லுங்க சார், இந்த திட்டம் வந்து கடந்த ஆகஸ்ட் 12ஆம் தேதி வெற்றிகரமாக தமிழக அரசு வந்து தொடங்கி வச்சிருச்சு.
ம்.
இப்போ வந்து அதில் இன்னொரு ஒரு முக்கிய சிறப்புன்னு சொல்லி இப்போ நடுவில் வந்து விளம்பரப்படுத்திக்கிறாங்க. தீபாவளியை முன்னிட்டு அந்த அக்டோபர் மாதத்துல வந்து 5, 6 தேதிகளுக்குள்ள வந்து அந்த பொருட்களை விநியோகம் செஞ்சிருங்க தீபாவளிக்காக, அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
உண்மையிலே இது வந்து பயனுள்ள திட்டம் தானா? இது வந்து யாருக்காக தொடங்கப்பட்டதோ அவங்களை நேரடியாக அவங்களுக்கு சென்றிருக்கா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. உங்களோட கருத்தை சொல்லுங்க சார்.
அது இந்த திட்டம் வந்து உண்மையிலே அதாவது வயசானவங்க ரேஷன் கடையை நோக்கி போய் அவங்க வெயிட்டிங்கில் நின்று அவங்க காத்திருந்து கைரேகை வச்சு அவங்க பொருட்கள் வாங்குறதுங்கிறது கொஞ்சம் சவாலான விஷயம்.
வரிசையில் நின்று காத்திருந்து கைரேகை வச்சு
அதில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து ரேஷன் கடை வளர்ந்துருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த ப்ராசஸில் வளரவே இல்லை. என்னதான் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டாலும் இன்றைக்கி ரேஷன் கடையில் மக்கள் கியூவில் நிற்கிறது குறையவே கிடையாது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
குறைவே இல்லை.
அதை வந்து வயசானவங்க வெயிலில் நின்று வாங்க முடியலை, ஒரு சுச்சுவேஷன் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குங்கிறக்காண்டி இந்த திட்டத்தை வந்து யார் முத முத வந்து சொன்னாங்க அப்படின்னா மறைந்த திரைப்பட புகழ் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து அவங்க தேர்தல் அறிக்கையில் இதை சொல்லியிருந்தது. அதாவது வீட்டுக்கு வீடு, அதாவது என்னன்னா எல்லாருக்கும் வீட்டுக்கு வீடு வந்து நாங்கள் ரேஷன் பொருட்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தது.
ரேஷன் பொருளை கொண்டு போய் சேர்ப்பேன்.
ஸோ இப்போ என்னன்னா, இப்போ இருக்க அரசாங்கம் வந்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாமல் இந்த மாற்றுத்திறனாளி வர முடியாத மாற்றுத்திறனாளி இந்த 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு இல்லந்தோறும் வந்து அவங்க ரேஷன் பொருட்களை விநியோகப்படுத்துகிறாங்க. அது உண்மையிலே ஓரளவுக்கு சக்ஸஸ் தான். பட் ஆனால் அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, அந்த நிறைய நபர்களுடைய பெயர்கள் விடுபட்டு போயிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வந்து சமீபமாக நிறைய வருது.
அது எப்படி சார் ஆதார் கார்டில் வந்து ஏற்கனவே அந்த ரேஷன் கார்டில் வந்து ஆதார் கார்டு லிங்க் பண்ணி வச்சிருக்கோம், அதுலேயே நம்ம தேதி எல்லாமே இருக்கும்.
ஆமாம்
அப்படி இருந்தும் அப்படி ஒரு சிஸ்டமேட்டிக் நடைமுறை இருந்தும் அதில் விடுபட்டு போய் தான் இருக்குதா இன்னும் நிறைய பேருக்கு?
ஆமாம், கண்டிப்பாக விடுபட்டு போய் தான் இருக்குது. இப்போ நம்ம மகளிர் உரிமை தொகை திட்டம்னு சொல்லி அந்த திட்டம், அதெல்லாம் எலிஜிபிள் உள்ள நபர்களுக்கு கிடைக்கல, எலிஜிபிள் இல்லாத நபர்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஆமாம், கிடைக்கல.
அப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் நிறைய இருக்குது.
சண்டை போட்டுலாம் வாங்கியிருக்காங்க.
சண்டை போட்டுலாம் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஓஏபி பார்க்கலாம். எந்த திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டம் ஓகே தான். பட் திட்டத்தில் சில சில குளறுபடிகள் வந்து இருக்க தான் செய்யுது. அதில் ஒன்றும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. ஆனால் சரியான ஒரு லிஸ்ட் எடுத்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, சரியான ஒரு லிஸ்ட் எடுத்து இந்த ஊருக்குள்ளே வந்து உண்மையில் ஒரு 300 கார்டு இருக்குது. அப்படி 300 கார்டுனா இந்த 300 கார்டில் மூத்த குடிமக்கள் எத்தனை பேர் ரேஷன் கடையில் வந்து பொருட்கள் வாங்குறாங்கன்னு கரெக்டாக வந்து லிஸ்ட் எடுத்து அந்த முறையான பட்டியல் தயார் செய்து கரெக்டாக அவங்களுக்கு விநியோகம் பண்ணணும்.
முறையான பட்டியலை வந்து தயாரிக்கணும் முதல்ல. அது
இல்லைன்னா அது வந்து ஒருத்தருக்கு கொடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்குங்கும் போது அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, மக்கள் மத்தியிலே ரேஷன் கடைக்காரங்க மேலே ஒரு பெரிய விமர்சனம் வைக்கப்படுது.
என்ன அவர் வேணும்னே அவனுக்கு தெரிஞ்சவங்க அவங்க கொடுக்குறாங்க, எனக்கு தெரியாதவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சண்டை வருது.
ஆமாம், ஏன் கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஊருக்குள்ள நம்ம பொதுநலமாக நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால இப்போ 2 மாசமா நம்ம ஊருக்குள்ள வந்து இந்த ரேஷன் பொருட்கள் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ நான் ஒரு முறை என்ன பண்ணேன்னா, ஒரு வயதான அம்மாவை வந்து பைக்கில் என்னை கூட்டிக் கொண்டு அங்கே விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஏறுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரம் கூட்டிக் கொண்டு விட போகும்போது அவங்க சொன்னாங்க, என்ன பூ நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்ன பண்ணுவீங்களான்னு எனக்கு ஒன்றும் புரியலை. இல்லை, எனக்கும் வயசு வந்து இப்படி ரொம்ப முடியாத வயசு தானே, நான் ரேஷன் கடையில் போய் பொருட்கள் வாங்குற ஒரு சூழ்நிலை தானே இருக்கேன். நீங்கள் பேர் எடுத்து கொடுத்தவங்க என் பேரையும் நீங்கள் எடுத்து கொடுக்கக்கூடாதா, நீங்கள் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களே, ஆள் பார்த்து நீங்கள் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
சேர்த்து கொடுக்க வேண்டியது.
அதுக்கு நமக்கு எந்த தொடர்புமே கிடையாது. ஆக்சுவலி ஊருக்குள்ள எப்படி வதந்தினா இவன் தான் லிஸ்ட் எடுத்து கொடுத்துருக்காங்கிற மாதிரி வதந்தி.
இவன் ஊர்ல எல்லாத்தையும் பண்றவன் இவன், அப்ப இவன் குடும்பத்தையும் பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி.
அவங்களாம் ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க போல, வெட்டுத்தளத்தில் வந்து இந்த மாதிரி பேசியிருக்காங்க. இது போல நம்ம என்னன்னா நம்ம லிஸ்ட் எடுத்து கொடுக்கல, அரசாங்கமே லிஸ்ட் கொடுத்து அவ நம்ம ரேஷன் கடைக்கு போன் அடிச்சு என்னப்பா இந்த மாதிரி சொல்றாங்கன்னு சொன்னோடனே அந்த லிஸ்ட் எனக்கே தெரியாது, அங்கேருந்து வர லிஸ்ட் வச்சு தானே நானே சொல்ல முடியும், நானும் அந்த லிஸ்ட் எடுக்கிறேன்னா அந்த பையன் சொல்றாரு ஒரு பக்கம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன குளறுபடிகள் வந்து இருக்க தான் செய்யுது. அதை வந்து நீக்கணும் அப்படின்னா நம்ம வட்ட வழங்கல் அலுவலகத்தில் போய் நம்ம நேரடியாக சந்திச்சு அங்கே டிஎஸ்ஓ இருப்பாங்க, அவங்கள்ட்ட ஒரு ரிக்வஸ்ட் வச்சு இந்த மாதிரி 70 வயசுக்கு மேலே ஆச்சுங்க, அதில் ரேஷன் கடைக்கு வர முடியல, பட்டியலில் பேர் பட்டியலில் விடுபட்டு போயிருக்கு, அதனால அடுத்து
என்னோட பேரை இல்லம் தேடி கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி சேர்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி
அதே மாதிரி மாற்றுத்திறனாளி அதுனா மாற்றுத்திறனாளி சான்றுகளை வந்து கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்து இந்த மாதிரி அடுத்த முறை ஊருக்கு வரும்போது எங்கள் பேரையும் வந்து அதில் வந்து சேர்க்க சொல்லுங்கன்னு சொல்லி நியாயமாக நம்ம வந்து அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் இல்லாட்டி மனு மூலம் நம்ம வந்து கொடுக்கும் பட்சத்தில் நிச்சயம் அதற்கான தீர்வுகள் வந்து எட்டப்படும்.
இணைச்சுக்கிறேங்க.
இந்த திட்டம் வந்து உண்மையிலே வந்து மக்களுடைய அலைச்சல் குறைப்பதற்கான ஒரு நல்ல திட்டம் தான். பட் அதை 100% கவர்மெண்ட்டை சரியாக செஞ்சு முடிச்சாங்கன்னா உண்மையிலே மக்கள் வரவேற்கிறாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அதாவது சிஸ்டம் சரியா இருக்கு, அந்த சிஸ்டம்ல இருந்து இயக்குபவர்களும் சரியா இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த பலன் வந்து 100% மக்களிடம் போய் சேருன்ற ஒரு மாற்று கருத்தே இல்லை.
நிச்சயமா நிச்சயமா
அது
நிச்சயமா. அதே மாதிரி வந்து இப்போ தீபாவளி வருது. இந்த தீபாவளியை முன்னிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வர்ற மாதம் இந்த மாதத்துல 5, 6 தேதிகளில் வந்து ரேஷன் பொருட்கள் வந்து வீட்டுக்கு வீட்டு டிஸ்ட்ரிபியூஷன் எப்போதும் வழக்கமாக 15 தேதி 18 தேதி இந்த மாதிரி போடுவாங்க. பட் இப்போ வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லியிருக்காங்க. அது ஒரு கூடுதல் சிறப்பு. அதனால் இந்த 5, 6 தேதிகளில் கண்டிப்பாக வீட்டுகளில் அந்த மூத்த குடிமக்கள் இருங்க அப்படிங்கிற செய்தியும் சொல்லிக்க விரும்புகிறோம்.
ரொம்ப நீங்கள் சிறப்பாக சொல்லிட்டீங்க. இது அடிப்படையில் சப்போஸ் விடுபட்டவங்க வந்து அவங்க அருகாமையில் இருக்கக்கூடிய டிஎஸ்ஓன்னு சொல்லக்கூடிய தாலுக் சப்ளை ஆஃபீஸர், அதாவது வட்டாட்சியர் அலுவலக ஊராட்சி பகுதிகளில் வட்டாட்சியர் அலுவலகத்திலே ஒரு பிரிவாக இருக்கும்.
ஆமாம், வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு உள்ளே ஒரு சப் ஆஃபீஸ் இருக்கும்.
அப்படி நகர்ப்புற பகுதிகளில் வந்து அதுக்குன்னு தனியாக ஏஐ அசிஸ்டன்ட் கமிஷனர் தனியாக அலுவலகமே இருக்கும். அது அந்த அலுவலகங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கான பயனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அப்படிங்கிறத உண்மையில நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.